பகுத்தறிவு பிறந்ததெல்லாம் கேள்விகள் கேட்டதனாலே.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
சென்ற இடத்தால் செலவிடா தீதொரீஇ நன்றின் பாலுய்ப்பது அறிவு.
நரம்பியல் அமைப்பு மற்றும் பிரதிபலிப்பு செயற்பாடுகள். உடலின் ஒவ்வொரு செயலிலும் மின்னல் வேகத்தில் கட்டுப்பாடு ஏற்படுத்தும் முக்கிய அமைப்பு நரம்பியல் அமைப்பு. முகத்தை சிரிக்க வைக்கும் உணர்வு முதல் நம்மை தீச்சுடரில் இருந்து தானாக விலக வைக்கும் செயல்கள் வரை அனைத்திற்கும் காரணம் நரம்பியல் அமைப்பும் அத்துடன் தொடர்புடைய பிரதிபலிப்பு செயற்பாடுகளும் தான். இந்த வீடியோவில் நாம் நரம்பியல் அமைப்பு மற்றும் பிரதிபலிப்பு செயற்பாடுகள் எப்படி செயல்படுகின்றன என்பதை பார்ப்போம். நரம்பியல் அமைப்பின் முக்கியமான கூறுகள். நம் நரம்பியல் அமைப்பு இரண்டு முக்கிய பகுதிகளை கொண்டது. மத்திய நரம்பியல் அமைப்பு சென்ட்ரல் nervous system, இதில் மூளை மற்றும் முதுகு தண்டுவடம் அடங்கும். சார்பு நரம்பியல் அமைப்பு பெரிஃபெரல் nervous system, இதில் உடலின் பாகங்களில் உள்ள அனைத்து நரம்புகளும் அடங்கும். உடலின் அனைத்து தகவல்களும் நரம்புகள் மூலமாக மின் அழுத்தத்தைப் போல கடத்தப்படுகின்றன. இந்த தகவல்தான் சிந்தனை, உணர்வு, இயக்கம், நினைவு போன்ற அனைத்தையும் கட்டுப்படுத்துகின்றது. பிரதிபலிப்பு செயற்பாடுகள் reflex actions. ஒரு பொருள் சூடாக இருக்கும் பொழுது அதை தானாகவே நமது கை விலக்குவதை கவனித்திருக்கின்றோம். இது ஒரு பிரதிபலிப்பு செயல். முன்பே திட்டமிடப்படாத தானாகவே நிகழும் உடலின் பதிலாகவே இது இருக்கின்றது. இந்த செயலை செய்யும் போது மூளை நேரடியாக பங்கேற்கவில்லை, மாறாக முதுகு தண்டுவடம்தான் உடனடியாக இந்த விளைவை ஏற்படுத்துகின்றது. இதுபோன்ற பிரதிபலிப்பு நம்மை ஆபத்திலிருந்து காப்பாற்றுகின்றது. தகவல் பரிமாற்றத்தின் வழிமுறை. நரம்பியல் அமைப்பின் தகவல்கள் மூன்று வகை நரம்புகளால் பரிமாறப்படுகின்றது. ஒன்று, உணர்வு நரம்புகள். உடலின் பாகங்களிலிருந்து தகவலை மூளைக்கு அனுப்புகின்றது. இரண்டாவது, இயக்க நரம்புகள். மூளையிலிருந்து தசைகள் மற்றும் உடல் உறுப்புகளுக்கான கட்டளைகளை அனுப்புகின்றது. மூன்றாவது, இடைநிலை நரம்புகள். மூளை மற்றும் முதுகுத்தண்டுக்குள் தகவல்களை பரிமாறிக்கொள்கின்றது. இந்த நரம்புகள் மூலம் நிகழும் தகவல் பரிமாற்றம் ஒரு நொடியின் ஒரு பகுதியில் மட்டுமே நடந்து முடிகின்றது.
நரம்பியல் அமைப்பின் முக்கியத்துவம்: சுற்றுச்சூழல் மாற்றங்களை உணர்த்துகின்றது, உடலின் இயக்கங்களை கட்டுப்படுத்துகின்றது, நம்மை ஆபத்துக்களில் இருந்து பாதுகாக்கின்றது, சிந்தனை, நினைவுகள், உணர்வுகள் ஆகியவற்றை இயங்க வைக்கின்றது. முன்னோர்கள் சொல்வது போல மூளைதான் மனிதனின் கட்டுப்பாட்டு மையம். நிறைவாக நரம்பியல் அமைப்பும் அதன் பிரதிபலிப்பு செயல்களும் நம் உடலை பாதுகாக்கும் அசுர சக்தி கொண்ட அமைப்புகளாகும். அதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நரம்பியல் அமைப்பை பாதுகாப்பதற்கு சரியான உணவு, தூக்கம் மற்றும் மன அமைதி அவசியம். மூளை மற்றும் நரம்புகளின் ஆரோக்கியமே நமது முழு உடலின் திறனின் வெளிப்பாடு என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும்.
நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.